எல்லா விதமான இன்பங்களையும், எல்லா வித வெற்றிகளையும், எல்லா வித நன்மைகளையும், எல்லா விதமான பௌதிக வாழ்க்கையும் நீங்கள் அடைவீங்கன்னு அதுக்கு அர்த்தம். வண்டி வாகன விருத்தி, கடன்ல வண்டி வாங்குறது, போட்டியில ஜெயிக்கலாம், போட்டியில பங்கெடுத்துக்கலாம். அந்த வழிதான் நமக்கு கிடைக்கிற டானிக். துன்பத்துக்கு பின்னாலதான் ஒரு பெரிய வெற்றி ஒளிஞ்சிருக்கு. ரொம்ப எளிது. பாலாஜி கும்பிட்றோம், பணக்காரன் ஆகிறோம், மரணத்தினுடைய கடைசி நொடியில் இருந்தாலும் மீண்டு வந்துடலாம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit. சிங்கப்பூர்ல ஒரு பியூட்டிஃபுல் லொகேஷன் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு வழங்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ மேசராசிக்கு இந்த மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்குங்கிற வீடியோ தொகுப்பு. எப்படி இருக்க போகுது? ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, ராகு பயிற்சி, ராகு லாபஸ்தானத்துக்கு போறாரு, கேது ஐந்தாம் வீட்டுக்கு வராரு, குரு பயிற்சி ஆக போகுது, குரு ரெண்டாம் வீட்டுல இருந்து மூணாம் வீட்டுல போய் மறைஞ்சிட போறாரு. அப்படின்னு தவறா இருக்குமா சரியா இருக்குமா? என்னை பொறுத்த சரியா இருக்குன்னு தோணுது. எப்படி சரியா இருக்குன்னு நான் அறிவுபூர்வமாக ஜோதிட ரீதியாக உங்களுக்கு வழங்க போறேன். மே மாதம் நன்றாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு மிக அருமையா. அப்படியே பலனுக்குள்ள போறோம் பாருங்க. அதாவது உங்களுக்கு ராசியை செவ்வாய் நாலாம் வீட்டில் நீசம் மேசராசிக்கு. ஓகே, ஒரு நல்லதும் இல்லை கெட்டதும் இல்லை. நாலாம் வீட்டில் செவ்வாய் இருக்கலாம்னா மேசராசிக்கு இருக்கலாம். ஏன்னா நாலாம் வீட்டில் செவ்வாய் நீசம், அவருடைய உச்ச வீடான தொழில் ஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் ஏழாம் பரியாக எட்டாம் பரியாக பார்க்கறாரு. அப்ப தொழிலுக்கும் லாபத்துக்கும் அவர் ஏதோ நல்ல சேருக்கு பார்க்கறாரு. இது ஒரு சைடுல. அடுத்து ராகுக்கு இது பெயர்ச்சி ஏற்பட்டது பதினெட்டு மேல அவர் லாபஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. அந்த லாபஸ்தானத்துக்கு ராகுவை செவ்வாய் எட்டாம் பரியா பார்க்கிறார். குறுக்க குரு ரெண்டாம் வீட்டுல இருந்து மூணாம் வீட்டுல போய் மறைகிறாரு. கொஞ்சம் பயப்படுவீங்க, ஆனா வெற்றி அடைறீங்க. ஏன் வெற்றி அடைறீங்கன்னா ஒன்பதாம் பார்வையாக குரு உங்களுக்கு லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு. அங்க ராகு இருக்காரு. நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்களுக்கு விடாமல் பார்க்கிறாரு. அது பதினெட்டு மே மாசத்துல இருந்து உங்களுக்கு பதினான்கு மே மாசத்துல இருந்து அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்களுக்கு ராகுக்கு குரு பார்வை லாபம், வெற்றி, வெகுமதி அப்படின்னு அது போகுது. அப்ப மே மாசம் கண்டிப்பாக இது சிறப்பை தருது. அது மே பதினாலாம் தேதி. அப்ப மே பதினாலு வரைக்கும் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ரெண்டாம் வீட்டுல குரு பியூட்டி. இது போக என்ன நடக்க போகுது? உங்க ராசியில புதன் இருக்காரு, ரெண்டாம் வீட்டுக்கு போறாரு, சூரியனோட சேர்ந்துக்கிறாரு. சோ அது பெஸ்ட். இருபத்தி மூணு மேல அது வரைக்கும் உங்க ராசியிலே புதன் இருக்காரு. ஓகே, not bad, நல்லதுன்னு சொல்ல முடியாது, ஆனா தப்புன்னு சொல்ல முடியாது. அது போக இன்னொரு மிகப்பெரிய விஷயம், ஐந்தாம் வீட்டுல இருக்கிற கேது மறந்துடுங்க, அதனால எந்த தவறும் இல்லை. இப்ப இந்த மாதத்திற்கு பின்னால் இது தவறு செய்ய போகுது. என்ன தவறு போகுதுன்னு நம்ம ஜூன் ஜூலை ஆகஸ்ட்ல பேசிக்கலாம். இப்போ பன்னெண்டாம் வீட்டுல சனியும் சுக்கிரனும் உங்களுக்கு ஏழரை சனி மார்ச் இருபத்தி ஒன்பதுல ஆரம்பிச்சது. ஆனா உண்மையான ஏழரை சனியை நீங்க கொஞ்சோண்டு பார்த்தது மார்ச் பதினாலு டு ஏப்ரல் பதினாலுல அந்த விரயஸ்தானத்துல சூரிய கிரகணம் ஏற்பட்டுச்சு. சூரியன், சனி, ராகு, அது மட்டும் இல்லாம புதன், சுக்கிரன், சந்திரன் எல்லாம் சேர்ந்து ஆறு கிரகம் இருபத்தி ஒன்பது முப்பதுல சேர்ந்திருந்த பொழுதுதான் உங்களுக்கு அந்த சூரிய கிரகணம் ஏற்பட்டுச்சு. அப்ப மார்ச் பதினாலு டு ஏப்ரல் பதினாலு இந்த பங்குனி மாதம் முழுவதுமே ஒரு தேவையில்லாத டைம் வேஸ்ட், பணம் வேஸ்ட்னு உங்களுக்கு நசுக்குச்சு. ஆனால் இப்போ உங்களுக்கு மே மாதம் முழுவதுமே சுக்கிரனும் சனியும் இரண்டு கெட்ட ஒரு பன்னெண்டாம் வீட்டில் மறையிற பொழுது அதற்கு பெயர் அனபா யோகம். நம்ம கலைஞர், திமுக கட்சியினுடைய தலைவர் கலைஞர் அவர்கள், முதலமைச்சருடைய அப்பா, அவர் கடகலக்கணம், ரெண்டாம் வீட்டுல பன்னெண்டாம் வீட்டுல சுக்கிரன், அது அனபா யோகம். இப்ப மேச ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் அனபா யோகம் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, எல்லா விதமான இன்பங்களையும், எல்லா வித வெற்றிகளையும், எல்லா வித நன்மைகளையும், எல்லா விதமான பௌதிக வாழ்க்கையும் நீங்கள் அடைவீங்கன்னு அதுக்கு அர்த்தம். ஒரு பிராங்கா சொல்லிட்டே வந்தேன், எல்லாமே நல்லா இருக்கு பாத்தீங்களா மேசராசிக்கு.
அப்போ உடம்பு மனசு ஓரளவுக்கு நல்லா இருக்கு. செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து மரியாதை மிக அருமையா இருக்கு. உங்க பேச்சு கம்யூனிகேஷன் நன்றாக இருக்கு. குடும்பத்தில் ஓரளவுக்கு நீங்க நன்றாக இருக்கிறீங்க. குரு பேச்சு ஆச்சு, குரு முன்ன மறைகிறான அதெல்லாம் ஒன்றும் இல்லை. காரணம் தன குடும்ப சுக்கிரன் பன்னெண்டாம் வீட்டில் உச்சம். ஒரு வகையில் மேசராசிக்கு ஏழுக்கு செவ்வாய் பாவி, அவன் சரி ஏழுக்கு சுக்கிரன் பாவி, அவன் பன்னெண்டாம் வீட்டில் உச்சம்னா நல்லதுதான், மறைஞ்சிட்டானா நல்லதுதான். அப்போ குடும்பம் செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து மரியாதை நண்பர்கள் கூட்டாளிகள் பார்ட்னர்ஸ் ஒய்ஃப் எக்ஸலண்ட். எடுக்கிற முடியல ஜெயிக்கிறீங்க. ஓரளவுக்கு தைரியமா இருக்கீங்க. உங்கள் தைரியம் ஜெயிக்குது. அந்த தைரியம் அறிவுபூர்வமா இருக்குது. சாப்பிட்றதுக்கும் துணிமணி வண்டி வாகனத்தில் சில நேரத்தில் கோபம் வருது, எமோஷனை ஃபீல் பண்றீங்க. அதை தவிர நாலு செவ்வாய் நீச்சங்கிறத தவிர சுக்கிரன் பன்னெண்டாம் வீட்டில் உங்களுக்கு சனியோட சேர்ந்ததுனால இன்பகரமான செலவுகள், இன்பகரமான பயணங்கள், அந்த உயர்வு, மரியாதை உயர்வு, வேற ஸ்டேட்டுக்கு போறது, நைட் ஹவர்ஸ் என்ஜாய் பண்றது, பர்ச்சேஸ் பண்றது, ஜுவல்ஸ் வாங்குறது, கார் வாங்குறது, வண்டி வாகன விருத்தி, இன்ப விருத்தி, கடன்ல வண்டி வாங்குறது, இந்த மாதிரி எடுத்துட்டு போகுது நல்லா. பெயர் புகழ் மரியாதை நன்றாக இருக்கு. உங்கள் குழந்தைகள் மூலமாக நன்மை நடக்குது, உங்களுக்கே நன்மை நடக்குது. மரியாதையை நீங்கள் உசத்திக் கொள்றீங்க. சுபகாரியங்கள் உங்க வீட்டில் நடக்குது. அது வீடு கட்டுற மாதிரி நினைக்கிறீங்களா? ஃபைன். வண்டி வாகனம் வாங்கலாம் நினைக்கிறீங்களா? ஃபைன். சொத்து வாங்கலாமா? ஃபைன். நகை வாங்கலாமா? ஃபைன். கம்யூனிகேஷன் டெஸ்க்குக்கான ஏதாச்சும் லேப்டாப் வாங்கலாமா? ஃபைன். ஃபோன்ஸ் வாங்கலாமா? ஃபைன். அப்போ பர்ச்சேஸுக்கான காலமாக எடுத்துக்கலாம். ஏன் சொன்னா பன்னெண்டாம் வீட்டில் சுக்கிரன் சனி. இதை தவிர போட்டியில் ஜெயிக்கலாம். ஏன்னா ஆறுக்குரிய புதன் ரெண்டாம் வீட்டில் சூரியன் புதனோட போட்டியில் ஜெயிக்கலாம், போட்டியில் பங்கெடுத்துக்கலாம், கடனை அளிக்கலாம், ஒரு கடனை இன்னொரு கடனாக மாற்றிக்கொள்ளலாம். So beautiful time to participate in challenge. அப்போ மிக அருமையாக இருக்குது. மிக அருமையான வெற்றி நோக்கி பயணத்துக்கு நம்ம நாம் எடுத்துட்டு போறதுக்கு இந்த மே மாதம் பயன்படுது. இப்போ பாக்கி பலன் சொல்றதுக்கு முன்னால் நண்பர்களே, என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் போய் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து என்னோட தொடர்ந்து ட்ராவல் பண்ணுங்க. எதற்காக சொல்றேன்னா, ஜோதிட கருத்துனா தெளிவான ஜோதிடம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ இந்த மாச பலன் சொல்லிட்டு இருக்கேன்னா, இப்போ செவ்வாய் மாதம் முழுவதும் வந்து கடகராசியில் இருக்காரு. இப்போ சூரியன் எங்க இருக்காரு, புதன் எங்க இருக்காரு, புதன் எப்படி மாறாரு. உங்களுக்கு ஏழு ஜூன்ல வந்து புதன் வந்து மேசராசிக்கு வர்றாரு. அப்புறம் வந்து இருபத்தி மூணு ஜூன்ல வந்து ரிஷபராசிக்கு வர்றாரு. குறுக்க வந்து செவ்வாய் மாசம் முழுவதும் இருந்த மாதிரியே உங்களுக்கு சூரியன் வந்து பதினாலு மேல உங்களுக்கு வைகாசி ஒன்னாம் தேதி அன்னைக்கு ரெண்டாம் வீட்டுல வந்துடுறாரு. சனி சுக்கிரனும் பன்னெண்டாம் வீட்டுல இருக்காங்க. ஒவ்வொரு கிரகமும் எப்படி மூவ் ஆறா, எந்த நட்சத்திரத்துல இருக்கிறான்னு தெளிவா எடுத்து வச்சிருக்கேன். நீங்க வேணா பாருங்களேன். அதாவது நீங்க வந்து எந்தெந்த கிரகம் எப்படி இருக்கான்னு அழகா நோட் பண்ணி இது அப்படியே உங்களுக்கு பலனா சொல்றேன். நான் இந்த பஞ்சாங்கம் பார்க்கறதுல உண்மையாலுமே கில்லாடி. I am cricketer. இன்னைக்கு என் வாழ்க்கையை கிரிக்கெட்டாக தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். போன வருஷம் தோத்துட்டேன். அதுக்கு முந்தின வருஷத்துக்கு கடைசியில் almost finished equal to death மீண்டு வந்துட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த மாதிரி நான் நூறு மடங்கு நன்றாக இருக்கிறேன். அவ்வளோதான் வாழ்க்கை. Come back as a cricketer தோக்குறது சகஜம். ரெண்டு மூணு யார்க்கர் போட்டு ஃபர்ஸ்ட் ஒரே ஓவரில் உங்களை அவுட் பண்ணலாம். ஆனால் ஒரு ரெண்டு ஓவர் ஸ்டெடியாக நின்ட்டோமா கிரிக்கெட் பால் ஃபுட்பால் மாதிரி தெரியும். ஸோ வாழ்க்கையில் போராடிட்டோம், வழியில தாக்க பிடிச்சிட்டோம்னா அந்த வழி தான் நமக்கு கிடைக்கிற டானிக். கடினமான சூழ்நிலையில மிகப்பெரிய வாழ்க்கை பின்னால காத்துட்டு இருக்குது. ஒரு பிரசவம் வைக்கிற பெண் மாதிரி, ஒரு ராஜராஜ சோழன் மாதிரி ஒரு குழந்தை பிறக்க போகுதுன்னு வச்சுக்கோங்க, அது வலிக்கும், நடக்கவே முடியாது அந்த பெண்ணால. கடைசி ஒரு ஒரு மாசத்துல திணறுவாங்க, இடுப்பு வலிக்கும், கஷ்டப்பட்டு பிரசவிக்கிறா, அற்புதமான மகனை பெறா. அதே மாதிரி துன்பத்துக்கு பின்னாலதான் ஒரு பெரிய வெற்றி ஒளிஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி அருமையான பாயிண்ட் உள்ள விஷயங்களை நீங்கள் எனது வீடியோக்களை நீங்க தொடர்ந்து பார்த்துட்டே வரலாம். இப்போ பாருங்க, இளைஞருக்கு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து நம்ம ஃப்ரீயா மெடிடேஷன் கற்றுக் கொடுக்க போறோம். ஏன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து தன்னம்பிக்கையும் எதிர்கால பயணத்துக்கு நான் பயன்படுவேன். ஈஸியா எக்ஸாம்ல மார்க் வாங்கலாம், போட்டியில ஜெயிச்சிடலாம். நோயாளிகளுக்கும் துவண்டு போனவங்களுக்கும் தோத்து போயிட்டேன்னு நினைக்கிறவங்களுக்கும் நான் தனியாக மெடிடேட் கற்றுக் கொடுக்க போகிறேன். அவங்கள அதுலேருந்து வெளியில் கொண்டு வந்து விட்டுருவேன். சிங்கிளாக இருக்கவங்களுக்கு தனியாக சொல்லித்தர போகிறேன். அவங்கள ஜெயிக்க வைக்க போகிறோம். எல்லாம் ஃப்ரீயாக. மனத்தெளிவு தானே கொடுத்தா கிடக்குது. காற்று சுவாசிக்கிறோம், காற்று தீர்ந்து போயிருதா? நான் இலவசமாக நாலு பேர்த்து சொல்லித் தரதுனால என்னுடைய அறிவினை தீர்ந்து போயிருதா? பட்டாசு கழிச்சு மேலே வர்றதுக்கான தெளிவு என்கிட்ட இருக்கு. ஸோ இதனால் நீங்கள் தொடர்ந்து போங்க நண்பர்களே. இப்போ அடுத்த பயன்களை வரேன். இந்த பயன் என்ன நண்பர்களே, ஏழுக்குரிய சுக்கிரன் பன்னெண்டாம் வீட்டில் வந்து உங்களுக்கு உச்சமடைகிற பொழுது இன்பம், சந்தோஷம், நிம்மதி, வண்டி வாகனம், ஆயுள் விருத்தி. ஓகே, ஃபைனல் ஆஃப் என்ன எட்டுக்குரிய செவ்வாய் வந்து உங்களுக்கு நாலாம் வீட்டில் இருக்கனால ஆயுள் விருத்தி என்ன, ஆயுள் சார்ந்த சூரியன் புதன் பார்த்துருவாங்க. அப்போ வெற்றி, அரசாங்க செல்வாக்கு, மரியாதை, இன்பகரமான வாழ்க்கை, நண்பர்களோட, கூட்டாளிகளோட, மனைவியோட, வாழ்க்கை துணையோட. அடுத்தது அறிவு, திறமை, பகுத்தறிவு பியூட்டிஃபுல்லாக ஜெயிக்குது. உங்களுடைய நேரம், உங்களுடைய மனசு, உங்களுடைய எண்ணங்கள் உங்கள் நண்பர்களுக்கு நல்ல ஐடியா தரும், நல்ல வெற்றியை தரும். உங்கள் வாக்கு பலிக்கும், அறிவும் திறமை அருமையாக ஜெயிக்கும். எக்ஸ்ட்ராடினரியாக நீங்கள் மேலே வரலாம். ஆனால் சுக்கிரன் பெயர்ச்சி ஆயிடுவான் மே முப்பத்தொன்னு. சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிற பொழுது உங்களுக்கு என்ன ஆயிரும்னா ஏழரை சனி ஆரம்பிச்சிடும். அப்போ ஏழரை சனி, விரயச்சனி, சனி வந்து உத்திரட்டா நட்சத்திரத்தில் இருக்காரு. பாதகாதிபதி பாதகாதிபதி ஸ்தானத்தில் இருக்க தப்பு, ஐந்தாம் வீட்டில் கேது இருக்க தப்பு, மூன்றாம் வீட்டில் குரு, லாபஸ்தானத்தில் ராகுவும், இந்த ஐந்தாம் வீட்டு கேதுவும் விரயச்சனியும் பேலன்ஸ் பண்ணணும். எப்படி பேலன்ஸ் பண்ணார்? ஜூன் மாதத்துலேருந்து பாருங்க, புல் அரிச்சிருச்சு. ஜூன் மாதத்துக்கு பிறகு பேசிக்கலாம். ஆனால் ரியல் ஏழரை சனி மே முப்பத்தொன்னில் மேசராசிக்கு ஆரம்பிச்சிடும். ஏழரை வருடங்களுக்கு என்ன துன்பம் நடக்கலாமோ அந்த துன்பத்தில் பாதி ஜூன்லேருந்து டிசம்பருக்குலாம் நடந்துடும். ஆகவே நம்ம தாக்கு பிடிச்சணும், தப்பிச்சுக்கணும். நான் உங்களுக்கு பயன்படுவேன். அல்லது நல்ல அஸ்ட்ராலஜர் பாருங்கள், பிளான் பண்ணுங்க, அதை நோக்கி பயணத்தில் போங்க. அஸ்ட்ராலஜர் கிடைக்கல எனக்கு மெயில் பண்ணுங்க, நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஒரே வாரத்தில் நம்ம போகலாம். அல்லது உங்களால் பே பண்ண முடியல, எனக்கு கஷ்டம், தியானத்துக்கும் பே பண்ண முடியாது, நான் எப்படி சார்னு சொன்னால், நான் உங்களுக்கு ஃப்ரீயாக ஜாதகம் பார்த்தேன்னா கொஞ்சம் டஃப். என்ன காரணம்னா, நீங்கள் ஒரு அஸ்ட்ராலஜிக்கல் ஃபீஸே கொடுக்க முடியலைங்கிற பொழுது உங்களுடைய அந்த சூழ்நிலை இன்னும் நெருக்கமாக கஷ்டமாக இருக்குன்னு அர்த்தம். அந்த இடத்துல உங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு நான் மாதத்துக்கு ஒரு முறையாவது ஒரு மணி நேரமாவது பேசணும், ஒரு ஐந்தாறு மாதங்களுக்கு. அப்போ நான் உங்களுக்கு ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், ஈவன் பத்து மணி நேரம். அப்படி நூறு பேர்த்த நான் ஜெயிக்க வச்சேன்னா எனக்கு ஆயிரம் மணி நேரம் வேணும். அப்போ இது சாத்தியம் இல்லை. நான் என்ன நினைக்கிறேன்னா, உங்களை லட்சத்தில் ஒரு ரூபா மாற்றி காட்டுறேன். ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு daily one hour Zoom call, ஒரு நூறு பேர், இரநூறு பேர் அல்லது ஐம்பது பேர் சேர்ந்துக்கலாம். அப்படியே உங்களுக்கு ஜூம் கால் ஒரே மாதத்தில் லட்சத்தில் ஒருவராக எப்படி பத்து பதினஞ்சு மடங்கு மனத்தெளிவு, மன உறுதி. ரெண்டு மாதத்துல இலக்கு தெரியும், மூன்றாம் மாசத்துல அந்த பயணம் போயிட்டு இருக்கும். சில லட்சங்கள் சாதாரணமாக உங்களுக்கு தோணலாம். பணம் கொடுக்கறது ரொம்ப ஈஸி. அதன் பிறகு நீங்கள் லட்சுமி பிளானுக்கு வாங்க, வெற்றி பிளான், சாரி பாலாஜி பிளானுக்கு வாங்க. ஸ்மார்ட் மெடிடேஷன் பத்தே நாளில் கற்றுக் கொடுத்துறேன். அது பத்து லட்சத்தில் ஒருத்தரை மாறக்கு முயற்சி பண்ணலாம். அது எப்படின்னு கேட்டாங்க, ஒரே ஒரு இடத்துல அஞ்சு வருட இலக்கு அல்லது ஐந்து மடங்கு உங்களுடைய மனது ஒரே மாசத்துல நூறு மடங்கு தெளிவாக உறுதியாக இருக்கு. பாருங்க, எங்கிட்ட பாலாஜி பிளான்ல சேர்ந்தவங்க அத்தனை பேர், நிறைய பேர், பத்து பேர் பதினஞ்சுக்கு மேல் மேலே நாங்கள் லட்சுமி பிளானுக்கு வந்துடுறோம் சார் அப்படின்னு ஒவ்வொருத்தராக வந்து என்னை பார்த்துட்டு போகிறாங்க சிங்கப்பூரில். இப்போ ரெண்டாம் தேதி காலையில் மிஸ்டர் அரவிந்தன் ஒருத்தர் கனடாலேருந்து வந்து லேண்ட் ஆகிறார். அன்றைக்கி காலையில் பதினோரு மணிக்கு நான் அவர் சிங்கப்பூரில் பார்க்குறேன். என் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஹோட்டலில் எங்கே தங்கலான்னு சொல்லியிருக்கேன். நாங்கள் ஃபஸ்ட்டு ஹோட்டலில் பார்க்குறோம். நெக்ஸ்ட் டே நாங்கள் வீட்டில் மீட் பண்ண போகிறோம். ஸோ மிகப்பெரிய மனிதராக மாற்றி அவரை தாட்டி விட்டுருவேன். உலகத்தின் ஆயிரம் பேர்த்தில் ஒருத்தராக மாறிடலாம், கோடியில் ஒருவராக மாற முடியும். முயற்சி ட்ரை பண்ணுமே, கோடியில் ஒருத்தராக மாற முடியல, ஐம்பது லட்சத்தில் ஒருத்தராக மாறினா கூட பெஸ்ட்டு தானே, கிரேட்டாக வெற்றி அடையலாம். அப்படின்னு இது என்ன சார்? மனத்தெளிவு, மன உறுதி கிளியராக இருக்கும். ஒரு குண்டூசி கூட பெருசாக தெரியும். ஒரு சின்ன டென்னிஸ் பால் வந்து ஃபுட்பால் பால் மாதிரி தெரியும். வாழ்க்கை எளிது, நீங்கள் பயப்பட மாட்டீங்க, கவலைப்பட மாட்டீங்க, கடவுளை புரிஞ்சுக்குவீங்க, அவ்வளோதான். ரொம்ப எளிது. பாலாஜி கும்பிட்றோம், பணக்காரன் ஆகிறோம், அலமேலுமங்கை தாயார் கும்பிட்றோம், இன்பமாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும். இங்கே கோபம் இல்லை, இங்கே பயம் இல்லை, இங்கே கவலை இல்லை, இங்கே அச்சுறுத்தல் இல்லை. பாருங்க, எனக்கு மனைவி இறந்து போயிட்டாங்க, மீண்டும் வந்துட்டேன் தியானத்தில். இப்போ நான் உங்களை நான் கோடீஸ்வரன் ஆக்குறேன், உங்கள் பெரிய ஆள் ஆக்குறேங்கிறேன், நான் நூறு வருடம் கடந்து வாழ போறேன்னு சொல்கிறேன். இதுதான் தியானம். மரணத்தினுடைய கடைசி நொடியில் இருந்தாலும் மீண்டு வந்துடலாம், கிரேட்டாக வந்துடலாம். இந்த தியானத்தை எங்கிட்ட கற்றுக்கிற பொழுது இந்த ஏழரை சனியெல்லாம் அப்படி தூக்கி ஓரமாக வீசிடலாம். அப்போ மேசராசியில் நல்லா ஜெயிச்சுட்டு இருக்கிற ஆளுங்க அப்படி த தப்பாக போயின்னு பயப்படுற ஆளுங்க அப்படியே பாலாஜி பிளானில் சேர்ந்துருங்க. இன்னும் நல்லா ஜெயிச்சுட்டு இருக்கீங்கன்னா அப்படியே லட்சுமி பிளானுக்கு வந்துருங்க, கிரேட்டாக அடிச்சுட்டு போகலாம். சிக்கிறாதுங்க ஏழரை சனியில். ஏன்னா ஜூன் டு டிசம்பர் குவாஷ். போன வருஷம் கடைசியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் எப்படி இருக்குன்னு டிசம்பர் முப்பதாம் தேதி அன்னைக்கு ஒரு வீடியோ போட்டோம். அப்படி லிங்க் கீழே இருக்கு, போய் பாருங்க. New year plan, new year எப்படி இருக்குங்கிற ப்ரிடிக்ஷன். அதாவது ஜனவரி ஒன்றுல இருந்துங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி ஒன்று இருந்துங்க மே பதினஞ்சு வரைக்கும் பிக்கஸ்ட் கிளாஸ் ஆஃப் the world நான் சொன்னேன். இது வந்து பொருளாதார ரீதியாக தட்டி எறிஞ்சு எல்லாம் பணத்துக்கு கஷ்டப்பட போகிறோம், வாரெல்லாம் வரலாம், ஜாக்கிரதையா இருக்குன்னு சொல்கிறோம். வாரு ஈவன் ஒஸ்ட்டாக போய் ஏதாச்சும் நியூக்ளியர் பாம் மாதிரி போட்டு அது தேர்ட் வேர்ல்டு வார் மாதிரி போயிருந்தா எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு அது இரநூறு பர்சன்டேஜ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பர்டிகுலராக சனி வந்து சனி பெயர்ச்சியானவர் இருபத்தொன்பது மார்ச்லேருந்து பதினஞ்சு மே வரைக்கும், பதினாலு மே வரைக்கும் சனியும் ராகுவும் புரட்டா நான்காவது பாசாரத்தில் இருக்கிற பொழுது first forty five days of the life இந்த மொத்த உலகத்துக்கு. பாருங்க, இந்தியா இன்னைக்கு பாதிக்கப்பட்டுட்டோம். காஷ்மீரில் ஒரு ப்ராப்ளம், நம்ம நடவடிக்கை எடுக்கிறோம். சைனாக்காரன் வந்து இப்போ பாகிஸ்தானை சப்போர்ட் பண்ணுவாங்கிறான். மனநிலை நம்மெல்லாம் வந்து ஒரு வகையான ஒரு பதட்டத்துக்கு உள்ளாகிறோம். இப்போ இது என்ன பண்ணும், உங்கள் மனது பாதிக்கப்பட்டுச்சுன்னா வருமானம் குறைஞ்சு போயிடும். நீங்கள் என்ன போர் நியூஸையே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மனது பா பாதிக்கப்படுது, மனது பதட்டம் அடையுது. அப்போ போர் நியூஸை பார்க்க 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 எக்கனாமிக்கல் ட்ரபிள் நமக்கு அதிகமாகும். ஒரு இடத்துல உண்மையாலுமே போர் வந்துச்சுன்னா நம்மளாம் பணத்துக்கு தட்டுப்பட போகிறோம். அப்போ நான் சொன்ன ப்ரிடிக்ஷன்ஸ் பழிச்சிருச்சு. அப்போ ஏழரை சனி விருச்சிக ராசிக்கு பாதிக்கும். அதே மாதிரி அஷ்டம குரு சாரி ஏழரை சனி மேச ராசிக்கு பாதிக்கும், விருச்சிக ராசிக்கு அஷ்டம குரு பாதிக்கும். அப்போ நீங்களாம் வந்து ஒரு நல்ல மென்டர் வச்சு எடுத்துட்டு போனீங்களா லைஃப் எளிதாக ஹேண்டில் பண்ணிடலாம். நீங்கள் உங்களுடைய மெயில் எதிர்பார்க்குறேன். ஒன்றும் அஸ்ட்ராலஜிக்கலா அல்லது மெடிடேஷனில் ஜெயிக்கிறது உறுதி. நன்றி நண்பர்களே. நண்பர்களே, நான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிற வீடியோக்கள் யூடியூப்பில் ஏற்றுற எல்லா வீடியோவுமே ராசி பலன், லக்ன பலன் அல்ல. லக்னம்னா தலைவிதி. உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட லக்னத்தில் பிறந்திருப்பீங்க. அந்த லக்னத்தை பேஸ் பண்ணி எல்லா கிரகங்களும் வெவ்வேறு பெட்டிகள் இருக்கும். உங்கள் ஜாதகம் மாதிரி இன்னொரு ஜாதகம் இருக்காது. ஒவ்வொரு பதிமூணு நிமிஷத்துக்கு ஒரு முறை நவாம்ச லக்னம் மாறிடும். அப்போ நீங்கள் பிறந்த சென்னையிலையோ செங்கல்பட்டுலையோ ஈரோட்லேயோ அந்த பதிமூணு நிமிஷத்துக்குள்ளார இன்னொருத்தர் பிறந்திருக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ உங்கள் ஜாதகங்கிறது தனிப்பட்ட உங்கள் பலனை குறிக்கும். ஆனால் நான் சொல்கிற ஒரு மீனராசிக்கான பலன் மேசராசிக்கான பலன்னா அது இந்த நாட்டில் ஒவ்வொரு ராசிலையும் பன்னெண்டு கோடி பேர் இருக்காங்க. ஏன்னா டோட்டல் பாப்புலேஷன் இந்தியாவில் நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி பேர். அப்போ பன்னெண்டு கோடி பலன் வந்து உங்களுக்கு நான் மேட்ச் ஆகலைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க, கோவப்படாதீங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை எடுத்து போய் அஸ்ட்ராலஜர் பாருங்கள். ஏன்னா இது லக்ன பலன் அல்ல, ஜாதக பலன் அல்ல.
ஆகவே அவசியம் உங்களுக்கு நான் சொல்கிற பலன் ஒத்து வரல அப்படின்னா ஜாதகத்தை போய் பார்க்கணுமே ஒழிய நீங்கள் அஸ்ட்ராலஜிஸ்ட்டை ப்ளேம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிற பலன் எண்பது பர்சன்டேஜ் ஜனங்களுக்கு எண்பது பர்சன்டேஜ் மேட்ச் ஆகும். ஏன்னா இந்த ஜோதிட பலன் முறையை நான் நாற்பது வருடங்களுக்கு மேலாக, நாற்பத்தைந்து வருடங்களுக்கு மேலாக நான் வந்து கண்டினியூஸாக இதை நான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த கோச்சாரமாக நான் அந்த பஞ்சாங்கம் பார்க்குறது. ஆகவே தொடர்ந்து ராசி பலன் பாருங்கள். அது உங்களுக்கு நல்ல மனதை டியூன் பண்ணும், தலைவிதியை டியூன் பண்ணாது. இப்போ வானத்தில் கிரகம் சூப்பராக இருந்துச்சுன்னா நான் லெஃப்ட் ஹேண்டு, நான் ரைட் ஹேண்டராக மாற மாட்டேன், ரெண்டு இன்ச்சு வளர்ந்துட மாட்டேன். சரியா? நன்றி.